எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ரெண்டு விதமான பொடி தான் செய்ய போகிறோம். எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெள்ளை எள்ளு வச்சு இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு அருமையான பொடி idli podi. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு வந்து துவரம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வச்சு ஒரு சூப்பரான paruppu podi தான் செய்ய போகிறோம். அரை கப்பு எள்ளு, ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு எள்ளு வந்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் எள்ளு வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பட்ட பட்டான்னு வந்து எள்ளு வந்து வெடிக்கும், அது வந்து கரெக்டான பக்குவம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். வரமிளகா வந்து ஒரு எட்டு மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் காரத்துக்கு. உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்துங்க, இல்லை கம்மியாக வேணும்னாலும் குறைச்சிக்கங்க. நான் வந்து எட்டு மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கினேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், மிளகா வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே கடாயில் அரை கப்பு எள்ளுக்கு கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வறுப்பட்டதும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு பருப்பெல்லாம் வறுப்பட்ட உடனே ஒரு பத்து பன்னெண்டு பல்லு குட்டி குட்டியாக இருக்கிற பூண்டு வந்து தோலோடு சேர்த்துக்குங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இட்லிக்கு எள்ளு பொடின்றதுனால புளியும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஈரமாக இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இந்த எள்ளு பொடி சாதத்துக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், தோசை இட்லி எல்லாத்துக்குமே. ஆனால் இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், புளியை வந்து இந்த சூட்டில் வந்து நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்துக்கலாம். ஒரு கால் கப்பு வந்து துருவின தேங்காய், அதையும் சேர்த்து ஈரம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த எள்ளு பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வந்து ஈரத்தோடு இருந்தால் பொடி வந்து கெட்டு போயிடும். பாருங்கள், தேங்காய் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் ஈரெல்லாம் நல்லா இழுத்துக்குச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே கடாயில் பரவலாக வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆகிடும். எல்லாம் நல்லா சூடு ஆறட்டும். பாருங்கள், நம்ம வறுத்த பருப்பு மிளகாய் தேங்காய் எல்லாம் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம எள்ளு சேர்த்துக்கணும்.
இட்லி பொடிக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா சூடு ஆறட்டுன்னு நம்ம பாக்ஸில் போட்டுக்கலாம். இட்லிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். தோசை மேலே வந்து நீங்கள் தூவிட்டு வந்து தோசை செஞ்சிங்கன்னா இந்த எள்ளு பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிளகா வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே பாத்திரத்தில் ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். தீஞ்சு போகாமல் பார்த்து கம்மியாக ஸ்டவ் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இதே கடாயில் அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு. பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுந்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே கடாயில் கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துறேன். இது ரெண்டும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா பொன்னுவரெல்லாம் வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், இந்த பருப்பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் கலந்து விட்டிங்கன்னா உப்பு பெருங்காயத்தூள்லாம் சூட்லேயே நல்லா வறுப்பட்டுடும். இப்போ இதை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாப்பாட்டு பொடி வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப வந்து ரவை ரவையாக இருக்கக்கூடாது. அதாவது பல்லில் கடிப்படுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நைஸாக இருக்கணும் சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது. இது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
இட்லிக்கு.
ஆமாம், இது வந்து பல்லுக்கு வந்து கடிப்படணும். அப்போ தான் வந்து மென்று சாப்பிடும்போது மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரெண்டு பொடியுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பருப்பு பொடி சாப்பா சாதத்துக்கு இட்லி தோசைக்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்து ஸ்டாக் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம அவசரத்துக்கு உதவுறது இந்த பருப்பு பொடி தான். கரண்ட்டே இல்லைன்னா கூட ஒரு எண்ணெய் இருந்ததுன்னா போதும், நம்ம கலந்து வந்து தோசைக்கு சாதம் வடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.